Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து சாம்பார் வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அதுதான். அந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துட்டேன். பொன்னிறமாக வறுத்துட்டு அதனால் கழுவிட்டு அது வந்து குக்கரில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் பருப்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு 2 தக்காளி, கொஞ்சமாக வரமிளகாய், ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக உப்பு சேர்த்தி நல்லா கடைஞ்சிடலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி கடைஞ்சிட்டு நமக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திடலாம். நம்ம தண்ணி சேர்த்துனதுனால பார்த்திங்கன்னா இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல, ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு 3 சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன், வரமிளகாய் 2-3 கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வரணுங்க. இதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா பாருங்கள் சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து தாளித்து விட்டுறலாம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு இது கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்லாம், நெய் விட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். என் குழந்தைங்களுக்கு தோசைக்கு இந்த சாம்பார் வச்சு கொடுத்துட்டா அவங்க பாட்டுக்கு தோசை நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thank you.